ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் நம்மளை இன்டர்வியூ எடுக்க போகிறாங்க. உங்கள் பேருங்க?
திவ்யா.
திவ்யா. கலாட்டா சேனல்லேருந்து வந்திருக்காங்க. காயத்ரி, எப்படி இருக்குது?
ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு.
ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. இவங்கெல்லாம் பண்ணுற வேலையை பார்த்தா எதனா பண்ணுறாங்களே.
நாங்க எதுவும் பண்ண மாட்டோம், உங்களை சும்மா ஜாலியா தான் பேசுவோம்.
ஜாலியா.
சரண்யா சந்தானத்தை பார்த்து சொல்லுவாங்க, டேய் அவன் பண்றதை விட நீ பண்றதை பார்த்தா லேசா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது.
ஆ. என்ன பேர் சொன்னீங்க?
திவ்யா.
திவ்யா. நிறுத்திட்டு இருக்கிறாங்க. கலாட்டா மீடியா. கரெக்டாக அட்ரஸ் லொக்கேஷன் சென்ட் பண்ணால் கரெக்டாக வந்துட்டாங்க. இன்டர்வியூ ஃபஸ்ட் டைம் கொடுக்க போகிறோம் நம்ம சேனலில். என்னென்ன கேள்வி கேட்பாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். காயத்ரி, குதக்கமாக குண்டக்கமாட்டா கேள்வி கேட்பாங்களாமா?
மாமா குதர்க்கமா நீ சொல்லும் போதே குதர்க்கமா
சொல்லும் போதில் எதாக இருந்தாலும் எங்கள் அம்மாவை கேட்டுக்குங்க அப்படின்ட்டு.
இங்க பாருங்க, எனக்கு என்ன என் மாப்பிள்ளை கூட இருக்கும்போது நானும் பதில் சொல்லுவேன்.
அப்படிங்களா?
இந்த படத்துல இப்படி கை வச்சா இப்படி மடையாட்டணும், இப்படி கை வச்சா இப்படி மடையாட்டணும் சொல்லுவாங்க, அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம் அப்படின்ட்டு செட் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த மூலையில இந்த பாயில எடுத்து
நீங்களே இன்டர்வியூ எடுங்களேன். வேற
நான் என்கிட்ட கேட்டு கேட்டுங்க நான்
என்ன பதிலும் தெரியாதுங்க. பரீட்சையிலேயே முதல் பதில் தெரியும்.
சட்டை எடுத்துக்கலாமா?
வந்து எண்டிங்கில் வந்து மாமனார் மாமியார் எல்லாரும் சேர்ந்து எடுக்கிற மாதிரி. நீங்கள் வந்து கேமராமேன் மட்டும்தான்.
ஆமாம், அவங்க ஷோ ப்ரொடியூசர்.
சரி சரி. இங்கே பாருங்க, இந்த இடத்துல தாங்க எடுக்க போகிறோம். எங்கே போகிற?
போய் மேக்கப்.
போயிட்டே கிடக்குற. மேக்கப் பண்ணுறியா? நீ மேக்கப் பண்ணி என்ன பண்ணுற? இதெல்லாம் யாருன்னே தெரியாது.
ஏன்க்கா இவ்வளோ சின்னதாக வச்சிருக்கீங்க?
ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க.
ஓப்பன் பெருசு பண்ணுங்க.
இல்ல இல்ல, வீட்டு.
ஸ்டாண்டிங் இன்டர்வியூவா இல்லை உட்காந்து?
வீட்டு ஹோம் டூர் மாதிரி. அதுக்கப்புறம் இதை போட்டுக்கலாம்ல
ஆமா, இன்டர்வியூ.
ம்.
இன்டர்வியூ எடுத்ததுக்கப்புறம். பாருங்க, மூணு கேமரா நம்ம மூஞ்சிக்கு. வேறு எத்தச்சோடு கேமரா எல்லாம். ஆ, இந்த முதல் முறை அத்தை இன்டர்வியூ கொடுக்குறாங்க.
நானே சொல்லிக்கிறேன்.
ஏங்க அத்தை, மாமா நீங்களும் தானே? இவங்க தான் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. கொஞ்சம் பார்த்து கேள்விகள்லாம் கேளுங்க. ஆ,
சிக்கலான கேள்வியெல்லாம் கேட்டுறாதீங்க.
ஆமா.
ஒண்ணுமே இல்ல,
ஆனால்
அக்கா, நீங்க கொஞ்சம் உள்ள
சிக்கலே.
அவர் பேச்சோன்னா பேசுவார் நாலு மணி நேரம் மேலே. அவருக்கு ஸ்டோரி அவ்வளோ பெரிய ஸ்டோரி இருக்குது.
அப்படிங்களா?
ஆமாம்.
நிறைய மாப்பிள்ளை பத்தி தான் கேட்கணும்.
ப்ரோ, நீங்களும் சேர் உள்ள அவர் சேர்
ம், பார்த்துமா. ஆ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்டர்வியூ நல்லபடியாக முடிஞ்சுச்சு.
ஓகே.
எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் பேர் சொல்லுங்க ஜி.
நான் நான் போட்டிருந்தது
உங்கள் பேர்?
சுபாஷ். இருங்க ஜி, தலை சீவிக்கிறேன் ரொம்ப
அவங்களுதுண்ணா, அவங்க நான் போட்டிருந்தது.
அவங்கள்தா? ஆ ஆ உங்கள் பேர் வந்து சுபாஷ்.
இது வந்து ஆங்கரோடதுண்ணா. நீங்கள் ஆங்கரோடது அவங்ககிட்ட இருந்து யார் வாங்கினா?
ரெடி.
யார்கிட்ட கொடுத்தீங்க மைக்கு?
ஆ, உங்கள் பேர் வந்து சுபாஷ்.
சுபாஷ்.
இன்டர்வியூ நல்லபடியாக முடிஞ்சுச்சு.
ஆ.
நீங்கள் பார்த்துருப்பீங்க கலாட்டாவில்.
சூப்பராக போச்சு.
அதுக்கப்புறம் தான் இதை அப்லோட் பண்ணணும்.
ஆமாம், நல்ல கப்பலாக இருக்கீங்க.
ஆ, கண்டி கண்டி கண்டிப்பாக.
அப்படியே லைஃப் லாங் நல்லா ஒன்றா இருங்க.
இவங்க தான் எங்களை வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்டது.
நான் எதுவும் பெருசா கேட்கவே இல்லை.
சரி, ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக நல்லா இருந்துச்சு.
நான் ஜாலியா தானே இருந்தது. ஆ,
நல்லா ஃபன்னாக இருந்துச்சு. கண்டிப்பாக மறக்காமல் கலாட்டா சேனல் நம்ம இன்டர்வியூ இருக்கும் பாருங்கள். ஓகே, எல்லாத்துக்கும் கண்டிப்பாக thank you.
கண்டிப்பா பாருங்க. Ela Gayu சப்போர்ட்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friend. ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிற அளவுக்கு எல்லாம் இருக்குது. ஆஞ்சி, உண்மைதானுங்க.
ஆமாம், எல்லாமே இருக்கலாம்.
அவர் வச்சுக்கிற பெரிய ஃபிலிமே எடுக்கலாம்.
ஷார்ட் ஃபிலிம் பண்ண பெரிய
இந்த பாருங்க, இந்த லைட் மட்டும் முப்பதாயிரம் ரூபாய்ங்களாமா ஒரு லைட் மட்டும். இப்போ ஸ்டாண்டே பத்து கிலோ வர மாட்டேங்குது ஜி. எல்லாம் பேக் பண்ணிட்டு சுற்றணுமா?
ஆமாம், இன்னும் நிறைய இருக்கு வண்டி உள்ள இருக்கு.
அப்பா. ம் மொத்தம் அஞ்சு பேர் வருவீங்க.
ஆமாம்.
ம் ம் கிளம்பிட்டாங்க. எல்லாத்துக்கும் டாட்டா சொல்லிடுங்க. எங்கள் ஊர் எப்படி இருக்குது? வெயில் தாங்கலையா?
சூப்பரா வெயில். ஆமா, எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்கு.
ஒரே மாதிரி தான்.
பட் ஓகே தான், சூப்பரா இருக்கு.
ஓகே, thank you. எல்லாத்துக்கும் பை. பாருங்க கலாட்டா.
ஏ அதான் சொல்றா, அதுக்கு பின்னாடி வா, அதுதான் பீச் இருக்கு.
ஆன் பண்ணி தான் இருக்குது. ஆன் பண்ணி தானே இருக்குது.
ப்ரோ நல்ல க்ளோஸ் விட்டுருங்க.
ஆ
இங்கே எடுத்துடலாமா?
ஃபேஸ் இன்னும் க்ளோஸ் அப்படி. ஆமாம்,
இந்த இப்படி எடுத்துட்டு வா.
இங்கே
இப்படி வைக்கணுங்களா இல்லைங்களா?
ஆ
நிற்க சொல்லிட்டா.
மேலே ஃபேனு ஃபேனு
அப்படிலாம் வச்சிருங்க, பெட்டர்.
அப்படி சொல்லுங்க. ஆ ஓகே.
ஆ லைட்டாக போட்டு வா.
லைட் லைட் அப்படியே வச்சுருங்க ப்ரோ. ஒன் மோர் பேக் போய்ட்டு அப்படியே தலையில் வந்து முட்டுங்க. ஆமாம், அப்படியே முட்டுங்க.
மேலே இருந்து வரணுங்களா? போதுமா?
ஆ ஓகே ஓகே
மாமா இங்கே நின்னுக்கிட்டா.
ம் ம் ஓடிட்டு தானே இருக்கு.
ம்.
ம் இப்படியே வளைச்சி வளைச்சி எடுத்து வை.
ப்ரோ இன்னொரு வாட்டி போட்டுருங்க.
போட்டுக்கலாம்.
என்னங்க?
One more bro, one more.
இன்னொரு அதே ஷாட்டு முத்தம் கொடுக்குற மாதிரி வச்சுக்கலாமா?
ஆ அதே சார், கொஞ்சம் நல்லா ஸ்மைலிங்கோட ரெண்டு பேருமே ஸ்மைல்.
முத்தம் கொடுக்குற மாதிரி வச்சிடலாமா?
ஆ முத்தம் கொடுங்க.
நெத்தியில் முத்தம் கொடுக்குற மாதிரி ஸ்லோ மோஷனில் வந்து முத்தம் கொடுக்கணும்.
இல்லை, நீங்கள் நார்மலாக கொடுங்க, ஸ்லோ மோல கொடுங்க.
ஃபோட்டோவா வீடியோவா?
வீடியோ.
ஆ
ஓகே
ம் குங்குமம் ஒட்டிடுச்சா மூக்கில்?
உனக்கு என்ன இப்படி இருக்குது?
மூஞ்சி கழுவிட்டு
இப்படி போயிடு அங்கே
அது அங்க போய் நின்னா தான் நல்லா.
ப்ரோ, நீங்கள் பக்கத்தில் உட்காந்துட்டு சும்மா அப்படி கையை பிடிச்சிட்டு மட்டும் ஏதாவது பேசிட்டு பேசும்போது அப்படியே போட்டு ஒரே இது ஃபிக்ஸன் ஃப்ரேமா
முடிச்சிடறேன். ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிற மாதிரி பண்ணிட்டு.
கொஞ்சம் கையை பிடிச்சி அழகாக பேசிட்டு எல்லாம் கொஞ்சம் அவங்க சும்மா கேண்டிடாக பேசிட்டு இருக்க போகிறாங்க.
எப்படி எல்லாம் கவர் ஆகுதான்னு பார்த்துட்டு நில்லு.
கையை பிடிச்சி அவ்வளோதான்.
ம்
கை க்ளோஸு, வைடு, கண்ணு க்ளோஸு,
ஆ எஸ், ஏதோ ஒன்று பேசிட்டு
ஏதாவது பேசிட்டு இருங்க, ஜாலியாக பேசிட்டு இருங்க.
சார். வலியெல்லாம் பரவாயில்லையா?
நார்மலாக பேசிட்டு இருக்கும்போது இப்படி கண்ணில் ஏதாவது தூசி இருந்தால் தட்டி விடுவீங்களா, அந்த மாதிரிலாம் பண்ணலாம்.
அந்த மாதிரிலாம் புதுசாக இருக்குது.
ம்
டோர் மூடிடுங்க,
டோர் க்ளோஸ் விட்டுருங்க.
நல்லாவே மூடிடுங்க.
நீங்கள் கேமராவே பார்க்க வேண்டாம், ரெண்டு பேரும் நீங்கள் மட்டும் பேசிட்டு இருங்க கேண்டிடாக.
ஆ சரி.
ரெடி
வலியெல்லாம் பரவாயில்லையா சார்? ரொம்ப பூரா வேர்த்து நாளாக இங்கே இருக்குது. கையை பிடிங்க. பாப்பாவே இது ஃபஸ்ட் டைம்
ப்ரோ, அப்படியே அவங்க தோலை சாஞ்சிக்கங்க.
சீக்கிரம் போய் சீக்கிரம் வருங்க.
தோல் சாஞ்சி சாஞ்சிக்கணும்.
இல்லை, நீங்கள் சாஞ்சிருங்க.
நீங்க சாஞ்சுக்கோங்க.
நான் சாஞ்சிக்கிறேன். நீ தான் என் தோல் சாயிற மாதிரி இருக்கிற.
இல்லை, நீங்களும் சாய்ங்க, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி.
மாற்றி மாற்றி சாயிறதா?
இன்னும் ஒன் மோர் பண்ணுறீங்க.
தோல் சாயிறதா?
ம்
மூணு மாதம்
அக்கா, அப்போ நீங்கள்
மூணு மாதம் இப்படியே இருக்கணும்.
ஆமா.
கரெக்டாக வீடு எடுத்து போயிடுவாங்க. கரெக்டாக தான் இருப்பீங்க.
அதுதான்
ஒரு ஃபேன் பத்தாது, பத்து ஃபேன் வேணுமா? ஏசி வாடகையும் பத்து.
பதினஞ்சாயிரம்
மன்னிக்கலாம்.
அப்போ நம்ம எல்லாரும் ஒரே ஒரு வைடு ஒன்று, எக்ஸ்ட்ரீம் வைடாக இங்கேருந்து ஒன்று இருக்குது வீட்டுக்கு யாரும்.
ம், போதும் சாமி.
தள்ளிவா.
என்ன பண்ணணுங்க?
அதான் உங்கள் கால் பிடிச்சி விடுங்க. உங்கள் கால் எடுத்து உங்கள் நெத்தியில் வச்சு கால்.
லைட்டாக பின்னாடி மட்டும் வந்துருங்க.
வெட்டி இன்னும் போடாம சார்
இது நல்லா
அது நெட்டி அதுல இருந்துச்சு, அவர் வேற தான்
சொல்ல வேண்டியதானே ப்ரோ.
கையில வச்சுட்டு மட்டும் போடணும்.
ம், இப்படி அவ்வளோதாங்க.
நீங்கள் பண்ணுங்க
ம், வந்து
மேம். நீங்கள் தலையை மட்டும் கோதி விடுங்க.
ஆ
ம் ம் என்ன ஆயிடுச்சா கட்டு?
ஆமா, கழுத்தெல்லாம் போதும் ஆயிடுச்சு.
ம்,
வந்து இடையில வந்துருந்துச்சுன்னா பரவாயில்ல.
சார் இங்கே பாரு, காலே ஒல்லி ஆயிடுச்சு.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அண்ணா பண்ணுங்க.
ம், காலே இப்படி ஒல்லி ஆயிடுது.
ஆமா, அந்த இடம் மட்டும் நெத்தி மட்டும்
ம், சட்டையை எடுத்து விடல யாருமே.
நீங்களே எப்பவுமே
ம்
நீங்கள்
நீ கேமரா பார்க்காதீங்க, பண்ணுங்க.
நீங்கள் அங்கேயே பார்த்துக்கோங்க.
ம்
மணி இந்த பக்கம் போங்க.
ம் ம் அப்பா சாமி, இதுக்கு அந்த குண்டு நட்டி நான் நட்டி வாங்கிட்டு வந்துருங்க.
அக்கா அதுதான் சொல்லிட்டே இருக்கிறாங்க, அதுதான் சொல்லிட்டே இருக்கிறாருமா.
பாப்பா அங்கிட்டு வந்து
ம்,
அதான் எப்பவும் சொல்லிட்டே இருக்கிறாங்க.
அவன் போட்டினா கரெக்டாக இருக்கும். பேர் ஆசைக்கு போட்டுட்டேன்.
ஆ
ஆமாம், நல்லா நல்லா வெட்டி
லைட்டாக தான் நான் போடுறேன்.
வெயிட்டாகவும் போட்டுருந்தேன்.
நெக்ஸ்ட்
ஒரே நிமிஷம், தலையை மட்டும்
வந்துட்டே இருக்காங்க.
அப்படியே அவங்கள பாருங்க.
அப்படியே அவங்கள பாருங்க ப்ரோ. பொறுமையாக ஸ்லோவாக டக்குன்னு பார்த்துட்டீங்க. ஒன் மோர் மட்டும் ஸ்லோவாக பாருங்க. நீங்கள் கோதுங்க தலையை தடவி விடுங்க. அப்படியே ஸ்லோவாக திரும்புங்க. சூப்பர் ப்ரோ, அப்படியே இருங்க ப்ரோ. நீங்கள் அப்படியே கீழே பார்த்துட்டே இருங்க. நான் சொல்லும் போது சொல்லுங்க.
சூர்யா, அந்த ஒயர்லாம் தள்ளுறா.
சூர்யா வெளியே போய்
ப்ரோ, அந்த ஒயர் மட்டும் தள்ளுறா.
ஆ நல்லா பண்ணுங்க. ஆ ஓகே.
ஸ்லோவாக திருப்பும்போது சொல்லுவாங்க.
நான் வந்து இப்படி நான் இப்படி பார்க்கணுமா?
திரும்பி போகணும். ஆனால் சொல்லும்போது பொறுமையாக திரும்பி பாருங்க. அக்கா, நீங்கள் தலையை தூக்குங்க. பாருங்க.
பாருங்க. கால் மட்டும் தூக்குங்க.
ஃபஸ்ட்டு இது க்ளோஸ் ஆகுது. கால் தெரியாது. கால் மட்டும் பிடிச்சிருங்க கொஞ்சம் நல்லா. ஆ, இன்னும் அப்படியே கையை பிடிச்சிருங்க. இந்த கையை கை க்ளோஸ் பண்ணிடுங்க.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். நீங்கள் தலை இது பண்ணுங்க
தலையை அப்படி போடுங்க.
ஆ.
நீங்கள் நார்மலாக வந்து பாருங்க.
ம்.
லைட்டாக ஸ்மைலு.
அப்படியே அங்கே பாருங்க. சார், கதவு மட்டும் மூடுங்க.
கதவை மட்டும் மூடு.
நல்லா நல்லா மூடுங்க.
ஓகே.
தலையை மட்டும்.
க்ளோஸ்.
ம்.